Kerala Wayanad டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நிலச்சரிவில் சிக்கி மாயமானவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நிலச்சரிவால ஏற்பட்ட உயிரிழப்புகள், பாதிப்புகள் இதையெல்லாம் தாண்டி நிலச்சரிவுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் ஒரு பெரும் விவாத பொருளா மாறியிருக்கு. இந்த நிலையில இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான தேசிய தொலையுணர்வு மையம் இந்தியாவுல நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்க முப்பது மாவட்டங்கள்ல பத்து மாவட்டங்கள் கேரளாவுல இருக்கதா தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த முப்பது மாவட்டங்கள்ல wayanad பதிமூணாவது மாவட்டமா இருக்கு. தோட்டங்களுடைய பரப்பளவு அதிகரிச்சதும் காடுகளுடைய பரப்பளவு குறைஞ்சதுமே நிலச்சரிவுக்கு ஒரு காரணமா சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு Wayanad டுடைய மொத்த பரப்பளவுல எண்பத்தி ஐந்து சதவீதம் வரை இருந்த காடுகளுடைய பரப்பளவு அதற்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு இடைப்பட்ட காலங்கள்ல மட்டும் அறுபத்தி இரண்டு சதவீத பரப்பளவு காடுகள் காணாம போயிருக்கதா ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளுக்கு இடையில் மட்டும் நிலச்சரிவு காரணமாக கேரளாவில் இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து பேர் இறந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கேரள கோட்டயம் மற்றும் இடுக்கி பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் ஏகப்பட்ட பேர் இறந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலும் நிலச்சரிவு, திடீர் மழை, வெள்ளம் ஏற்பட்டது. இடம்பெயர்வு மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான மையத்துடைய புத்தகத்துல சுமார் அறுநூறு கிலோமீட்டர் கடற்கரை பரப்புடன் கடலுக்கு அருகாமையில் இருக்கிறது கேரள மாநிலம். ஏராளமான ஆறுகள், ஏரிகள் உப்பளங்களில் அமைந்துள்ளன. மொத்த பரப்பளவில் பதினான்கு சதவீதம் நிலச்சரிவிற்கு ஆளாகும் பகுதிகளாக உள்ளன. கேரளா இயற்கை பேரழிவிற்கு மிகவும் பாதிப்படையக்கூடியது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் முதல் ஆகஸ்ட் வரையிலான காலகட்டங்களில் மட்டும் இயல்பை விட நாற்பத்தி இரண்டு சதவீதம் அதிகமான மழை பொழிந்தது. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் சிறிதும் பெரிதுமாக நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் தற்காலிகமாக இடம்பெயர்ந்தனர். ஐநூறு பேர் வரை உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்டிலும் இதேபோன்று நிலச்சரிவு ஏற்பட்டதில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமான கிராமங்கள் பாதிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை என ஏழாண்டு காலகட்டத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மக்களவையில் புவி அறிவியல் அமைச்சகம் தெரிவித்திருந்தது. பருவநிலை மாற்றம் மற்றும் காடழிப்பு போன்றவை நிலச்சரிவிற்கான முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. ஐம்பத்தி ஆறு சதவீதத்திற்கும் அதிகமான நிலச்சரிவுகள் தோட்டப்பகுதிகளில் நடப்பதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கடந்த காலங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் இருந்து அந்த மாநில அரசு எந்தவிதமான பாடமும் கற்கவில்லை என சூழியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். Wayanad ல இருபத்தி நான்கு மணி நேரத்துல நூத்தி நாற்பது மில்லி லிட்டர் மழை பெஞ்சிருக்கு. இது எதிர்பார்த்த அளவை விட ஐந்து சதவீதம் அதிகம்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Wayanad ல நிலச்சரிவு ஏற்படுவதற்கு பதினாறு மணி நேரத்திற்கு முன்பே ஹியூம் நிறுவனம் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கதா எச்சரிக்கை விடுத்த தகவலும் வெளியாகியிருக்கு. இது தொடர்பாக ஹியூம் சென்டரின் இயக்குநர் விஷ்ணுதாஸ் கூறுகையில், இந்த எச்சரிக்கை உள்ளாட்சி அமைப்புகளுக்கோ மக்களுக்கோ தெரிவிக்கப்பட்டதாக தெரியவில்லை என தெரிவித்துள்ளார். அறுநூறு மில்லிமீட்டருக்கு அருகாமையில் பெய்யும் எந்த மழையும் இப்பகுதியில் நிலச்சரிவுகளுக்கு இட்டுச் செல்லும் என தெரிவிச்சிருக்காரு.
இந்த ஹியூம் மையம் கடந்த நாலு வருடங்களா மழைப்பொழிவுடைய அளவை கணிச்சு சொல்லிட்டு வரதாவும், இரண்டாயிரத்தி இருபதுல முண்டக்கை பகுதியில நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கதா எச்சரிக்கை விடுத்ததுக்கு அப்புறம் அங்கிருக்க பகுதி மக்கள்லாம் இடமாற்றம் செய்யப்பட்டு பெருமளவுல உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுச்சு. இந்த ஹியூம் மையம் முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்தும் மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காம மாநில அரசுடைய அலட்சியத்தால தான் இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.